ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Rams deepam exam solutions. So நண்பர்களே, வெற்றிகரமாக நம்ம ஏழாவது மூணாவது பருவம் தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ அதுவும் சீக்கிரமாக நம்ம என்ன பண்ண போகிறோம், முடிக்க போகிறோம். ஓகேங்களா? சரி, இப்போ நம்ம அதில் ஒலியல் பாடம் தான் பார்த்துட்ருக்கோம் இல்லைங்களா? ஸோ அதனோட தொடர்ச்சி வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம ஒவ்வொரு வீடியோவில் மூணு கொஸ்டின் கொடுப்போம். அதுக்கான ஆன்சர் வந்து அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அதே போல் நம்ம போன வீடியோவில் மூணு கொஸ்டின் கொடுத்துருந்தோம், அதுக்கான ஆன்சர் தான் பார்க்க போகிறோம். ஸோ தமிழில் நம்ம கொடுத்துருந்த கொஸ்டின் மிக மிக முக்கியமான கொஸ்டின், இந்தியாவின் பறவை மனிதர் என அழைக்கப்படுபவர் யாருன்னு கேட்டிருந்தோம். ஸோ யாருன்னா டாக்டர் சலீம் அலி அப்படின்றவர் தான் இந்தியாவோட பறவை மனிதர் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. ஓகேங்களா? ஏன்னா இவர் தன்னோட வாழ்நாள் முழுதுமே என்ன பண்ணிடுறாரு, பறவைக்கான ஆராய்ச்சிக்காக வந்து தன்னோட வாழ்நாள் முழுதும் வந்து இவர் அர்ப்பணிச்சிருவார். அதனால அவர் என்னன்னு சொல்லுவாங்க, இந்தியாவின் பறவை மனிதர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? இவர் வந்து தன்னோட வாழ்க்கை வரலாற்று என்னன்ற நூலில் எழுதியிருப்பார்னா சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி. ஓகேங்களா? த ஃபால் ஆஃப் ஸ்பேரோ அப்படின்ற த சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி அப்படின்ற பேரில் தான் வந்து இவரோட வரலாற்று வாழ்க்கை வரலாற்றை வந்து இவர் எழுதியிருப்பார். ஓகேங்களா? ஸோ எல்லாமே வந்து மிக முக்கியமான பாயிண்ட்ஸ். அடுத்து நம்ம சயின்ஸில் பார்த்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா ஒளிவிலகல் எண், ஒளிவிலகல் எண் கண்டுபிடிக்கிறதுக்கான அந்த ஃபார்முலா தான் கேட்டிருந்தோம். ஓகேங்களா? So mu equal to C by V அப்படின்றது தான் வந்து அதுக்கான ஃபார்முலா. இதில் சி அப்படின்றது ஒளியின் திசைவேகம் மற்றும் வி அப்படின்றது ஒளியின் ஊடகத்தில் ஒளியின் ஒரு திசைவேகத்துக்கும் இன்னொரு ஊடகத்தின் திசைவேகத்துக்கும் இடையே உள்ள அந்த தகவு, அதுக்கிடையான அந்த தகவு தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம்னா ஒளி விலகல் எண் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா? So C by V. அடுத்து நம்ம பார்த்தது ஜிகேல கேட்டிருந்த கொஸ்டின் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா வெளிப்புற கோள்கள் அப்படின்னு பார்த்துருந்தோம். அதாவது சூரியன்லேருந்து கடைசியாக இருக்கிற நான்கு கோள்கள் தான் வெளிப்புற கோள்கள் அப்படின்னு சொல்லப்படுது. எது எதுன்னு பார்த்தீங்கன்னா வியாழன், சனி, யுரேனஸ் மற்றும் நெப்டியூன். எது எதுங்க? வியாழன், சனி, யுரேனஸ் மற்றும் நெப்டியூன். இது நாலு தான் வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்புற கோள்கள் அப்படின்னு அழைக்கப்படுது. ஏன்னா சூரியன்லேருந்து வெளிப்புறமாக இருக்கிற நான்கு கோள்கள் இது வந்து வெளிப்புற கோள்கள் அல்லது வியாழன் நிகர்கோள்கள் அப்படின்னு அழைக்கப்படுது. வியாழன் நேர்கோள்கள் அழைக்கப்படுது. இக்கோள்கள் முழுவதும் வந்து வாயுக்கள் நிரம்பி இருக்கிறதுனால வளிமக்கோள்கள் அல்லது வாயுக்கோள்கள் அப்படின்னு வந்து இது அழைக்கப்படுது. ஓகேங்களா? ஸோ இதில் இந்த செவ்வாய்க்கும் வியாழனுக்கும் இடையிலே தான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன இருக்குடானா குறுங்கோள்கள் வந்து காணப்படுது. நிறைய குறுங்கோள்கள் வந்து பார்த்தீங்கன்னா காணப்படுது. ஓகேங்களா? ஸோ வியாழன், சனி, யுரேனஸ் மற்றும் நெப்டியூன் இது வெளிப்புறக்கோள். செவ்வாய்ன்றது உட்புறக்கோள் இருக்கும். அந்த உட்புறக்கோள் மற்றும் வெளிப்புறக்கோளுக்கு இடையில வந்து பார்த்தீங்கன்னா குறுங்கோள்கள் காணப்படும் செவ்வாய்க்கும் வியாழனுக்கும் இடையில. சரிங்களா? ஸோ இதனால் இந்த பாயிண்ட் எல்லாமே ரொம்ப முக்கியமான பாயிண்ட், நல்லா ஞாபகம் வச்சுங்க. அதே போல் இந்த வீடியோவிலையும் நம்ம என்ன பண்ண போகிறோம், ஒரு மூணு கொஸ்டின் பார்க்க போகிறோம். அதுக்கான ஆன்சரை நீங்கள் என்ன பண்ணுங்கள், கமெண்ட்டில் வந்து நீங்கள் தெரியப்படுத்துங்க. ஓகேங்களா? தெரியலனா அடுத்த வீடியோக்கு வெயிட் பண்ணுங்கள், அதனோட ஓப்பனிங்கில் நான் அதுக்கான ஆன்சர் சொல்கிறேன். சரிங்களா? சரி, நம்ம ஒளியலில் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக ஸோ எதிரொலிப்புலாம் வந்து பார்த்துட்ருக்கோம். எதிரொலிப்பு பார்த்து முடிச்சிட்டோம். அதனோட தொடர்ச்சியாக நம்ம இந்த சொரசொரப்பான பகுதியில் எதிரொலிப்பு எல்லாமே நம்ம பார்த்து முடிச்சோம். நேர்கள் வரலும் நம்ம லாஸ்ட் வீடியோவில் பார்த்துங்க. இப்போ அதனோட தொடர்ச்சியாக நம்ம பார்க்க போகிறதா என்ன பார்க்க போகிறோம், கிரகணங்கள் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக் சந்திர கிரகணம் மற்றும் சூரிய கிரகணம் தான் பார்க்க போகிறோம். பார்க்கலாம் பாருங்கள். ஃபஸ்ட்டு சந்திர கிரகணம். சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையே புவியானது இருக்கும்போது சந்திர கிரகணம் தோன்றுகிறது. ஓகேங்க, பாருங்க, சூரியன் சன்னுக்கும் மூணுக்கும் இடையே என்ன இருக்க போகுது? புவி எர்த்து இருக்க போகுது. ஓகேங்களா? அப்போ எஸ்சிஎம் செம் அப்படின்னா சந்திர கிரகணம் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? எஸ்சிஎம் அப்படின்னா சன். ஓகேங்களா? சன்னுக்கும் மூணுக்கும் இடையில எது இருக்க போகுது? எர்த்து இருக்க போகுது. ஸோ அப்படி இருந்ததுன்னா அதை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், சந்திர கிரகணம் அப்படின்னு வந்து நம்ம சொல்கிறோம். இருங்க, அதுக்கு முன்னால் சூரிய கிரகணம் விட்டேன்னு நினைக்கிறேன். ஆமாம், சாரி, அதுக்கு முன்னால் சூரிய கிரகணம் விட்டேன். ஸோ இங்கேருந்து ஆரம்பிச்சேன். ஸோ ஃபஸ்ட்டு கிரகணங்கள். ஒளியின் முன்னிலையில் ஏதேனும் ஒரு வானியல் பொருட்கள் பகுதியாகவோ முழுவதுமாகவோ மற்றொரு வானவியல் பொருட்களால் மறைக்கப்படும் போது கிரகணம் தோன்றுகிறது. ஓகேங்களா? ஸோ வானியல் பொருட்கள்னா இந்த நிலா அல்லது சூரியன் இதெல்லாம் தான் நம்ம வானியல் பொருட்கள் சொல்லுவோம் இல்லைங்களா? இந்த வானியல் பொருட்கள் வந்து பார்த்தோன்னா ஒரு பகுதியாகவோ அல்லது முழுவதுமாக ஒரு பொருளால் இன்னொரு பொருளால் வானியல் பொருளால் மறைக்கப்பட்டுச்சுன்னா அதை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், கிரகணங்கள் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இவ்வாறு ஒளியின் நேர்கோட்டு பண்பின் காரணமாக சூரிய மற்றும் சந்திர கிரகணங்கள் நிகழ்கின்றன. ஸோ இதே போல இந்த ஒளியோட நேர்கோட்டு பண்பின் காரணமாக தான் என்ன ஆகுதான், சூரிய கிரகணம் மற்றும் சந்திர கிரகணம் இது ரெண்டுமே வந்து என்ன ஆகுது, நடைபெறுது அப்படின்னு சொல்றாங்க. சரி, பார்க்கலாம் பாருங்க. ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது சூரிய கிரகணம். சூரியனுக்கும் புவிக்கும் இடையே சந்திரன் சுற்றி வரும்போது சூரிய கிரகணம் நிகழ்கிறது. சூரிய கிரகணத்தின் போது சந்திரனின் நிழல் நிழலானது பூமியின் மேல் படத்தில் உள்ளவாறு விழுகிறது. எனவே புவியில் ஏ என்ற பகுதியில் இருப்பவர்கள் சூரியனை காண இயலாது. இதுவே சூரிய கிரகணம் என அழைக்கப்படுகிறது. அதே போன்று புவியின் பி மற்றும் சி என்ற பகுதி படத்தில் இருப்பவர்கள் சூரியனை பகுதியாக காண இயலும். ஓகேங்களா? ஸோ இங்கே பாருங்கள், இது சூரியன் சன்னுக்கும் இது வந்து எர்த்து, இதுக்கடையில் எது வந்துடுது, மூணு வந்துடுது. அப்போ மூணு வந்ததால் என்ன ஆகும்னா இந்த பகுதியில் இருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஏ ஏழு சென்டர் நேர்கோட்டில் இருக்கார். நேர்கோட்டில் இருக்கிறதுனால ஏ வந்து ஃபுல்லாகவே என்ன பண்ணுறாருன்னா அந்த மூணு வந்து சூரியனை மறைச்சிடும். அப்போ ஏ பகுதியில் இருக்கவங்க யாருமே என்ன பண்ண முடியாது, சூரியனை முழுசாகவே பார்க்க முடியாது. ஸோ இந்த பகுதியில் இருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ண முடியும், ஒரு பகுதி அளவு பார்க்க முடியும். அப்போ இதை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், சூரிய கிரகணம். அப்போ சூரிய கிரகணம்னா சூரியன் மறைக்கப்படுறது தான் சூரிய கிரகணம். ஓகேங்களா? அது முதல்ல கான்செப்ட் ஞாபகம் வச்சுங்க. அப்போ சூரியன் மறைக்கப்படுதுன்னா அப்போ சூரியன் ஸ்டாண்டர்டுங்க. அப்போ எஸ் அப்படின்றது வந்து ஸ்டாண்டர்டு, அதுக்கடையில் எம்இ. ஓகேங்களா? ஸோ எஸ்எம்இ நடுமதியம் சந்திரன் வந்துட்டா அது சூரிய கிரகணம். ஓகேங்களா? அப்போ சூரிய கிரகணம் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எம்இ அப்படின்னு வந்து சொல்லப்படும். அதாவது சூரியனுக்கும் எர்த்துக்கும் இடையில எது வந்துட போகுது, சந்திரன் வரப்போது. வரதுனால அது எதை மறைச்சிரும், சூரியனை மறைச்சிரும். அப்படி மறைக்கிறதான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், சூரிய கிரகணம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது சந்திர கிரகணம். அதாவது சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையே புவியானது இருக்கும்போது சந்திர கிரகணம் நிகழ்கிறது. இப்போதான் சொன்னேன் இல்லைங்களா? அதாவது இப்போ எர்த்து சென்டரில் வந்துடும், மூணு இந்த பக்கம் போயிடும். அப்போ என்ன ஆகிடும்? ஸோ மூணு வந்து பார்த்தா எர்த்தோட நிழல் வந்து மூணு மேலே விழும். அப்போ என்ன ஆகிடும் நம்மளுக்கு வந்து அந்த மூணு வந்து நம்மளுக்கு நிழலாக தான் தெரியும், சரியாக தெரியாது. ஏன்னா நிழல் வரதுனால அது கருப்பாக இருக்கும் இல்லைங்களா, அதனால் வந்து சரியாக தெரியாது. அப்போ அதை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், சந்திர கிரகணம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சூரியனிடமிருந்து வரும் ஒளியை புவியானது தடுத்து விடுகிறது. எனவே புவியின் நிழலானது சந்திரன் மேல் விழுகிறது. இதனால் புவியில் இருப்பவர்களுக்கும் சந்திரனை முழுவதுமாகவோ பகுதியாகவோ காண இயலாது. இதுவே சந்திர கிரகணம் எனப்படுகிறது. ஓகேங்களா? அப்போ சூரிய கிரகணம்னா சூரியனை பார்க்க முடியாது, சந்திர கிரகணம்னா சந்திரனை பார்க்க முடியாது, அவ்வளோதாங்க. ஓகேங்களா? சூரிய கிரகணன்றப்போ வந்து பார்த்தீங்கன்னா நடுமதியம் மூணு வந்துட்டு இருக்கும், எர்த்து லாஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? சந்திர கிரகணன்றப்போ வந்து பார்த்தீங்கன்னா இடையில எர்த்து வந்துட்டு இருக்கும், சந்திரன் வந்து லாஸ்ட்டாக இருக்கும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா இது பூமியோட நிழல் வந்து சந்திரன் மேலே விழும். அதனால என்ன பண்ண முடியாது, பார்க்க முடியாது. அதுதான் நம்ம என்னன்னு சொன்னோம், எஸ்இஎம் அப்படின்னு சொன்னோம். சந்திர கிரகணம்னா செம் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? சந்திர கிரகணம்னா செம். ஓகேங்களா? சூரிய கிரகணம்னா எஸ்எம்இ அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுங்க. குழுவேடு அப்படி வச்சுன்னா உங்களால் வந்து மறக்க முடியாது. ஸோ இதுதாங்க பாருங்கள், சூரியனோட அந்த பூமி மேலே பட்டு இதனோட நேல் ஃபுல்லாக எது மேலே வந்துடும், மூணு மேலே வந்துடும். அதனால் பகுதி அளவு என்ன பண்ண முடியாது, பார்க்க முடியாது. இல்லைன்னா முழுசாகவே நம்மளால் பார்க்க முடியாது. அதுதான் வந்து சந்திர கிரகணம். இதனோட தொடர்ச்சி நம்ம பார்க்க போகிறது சமதள ஆடி. சமதள ஆடி என்பது எதிரொலிப்பின் மூலம் பிம்பத்தை உருவாக்கும் வழவழப்பான ஒரு சமதள பரப்பாகும். ஒரு சமதள ஆடியானது அதன் முன் தோன்றும் பொருளின் பிம்பத்தை உருவாக்கும். ஓகே, சமதள ஆடினா என்னடானா ஒரு எதிரொலிப்பும் பிம்பத்தை உருவாக்குற ஒரு வழவழப்பான ஒரு சமதளமான பரப்பு தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், சமதள ஆடி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த சமதள ஆடி முன்னால் எந்த எந்த ஒரு பொருள் தோன்றுதோ அதுக்கான பிம்பத்தை அது என்ன பண்ணும், உருவாக்கும் அப்படின்றதான் வந்து சமதள ஆடி. ஓகேங்களா? சரி, சமதள ஆடியோட பண்புகள்லாம் பாருங்கள். இது நேரான பிம்பத்தை உருவாக்கும். ச சமதள ஆடி வந்து பார்த்தா நேரான பிம்பத்தை உருவாக்கும். பொருள் மற்றும் பிம்பம் இரண்டும் ஒரே அளவில் இருக்கும். ஓகேங்களா? ஸோ பொருள் எந்த அளவில் இருக்கோ சமதள ஆடியில் பிம்பம் என்ன ஆகுமா, அதே அளவில் தான் இருக்கும், அது எந்த மாறுபாடும் இருக்காது. அடுத்து தோன்ற பிம்பம் வந்து பார்த்தீங்கன்னா மாய பிம்பம். ஓகேங்களா? நேரான பிம்பமாக இருக்கும், பொருளுக்கும் பிம்பத்தோட அளவும் சமமாக இருக்கும். தோன்றக்கூடிய பிம்பம் என்ன பிம்பமாக தான் இருக்கும், மாய பிம்பம் தான். ஏன்னா வந்து இது நிரந்தரமான பிம்பம் இல்லை. ஓகே, நம்ம தூரம் போயிட்டா என்ன ஆகிடும், அந்த பிம்பம் வந்து அழிஞ்சிடும். அதனால அது வந்து மாய பிம்பம் தான். அடுத்து பிம்பமானது இடவள மாற்றம் அடையும். அதாவது சிறுவனின் இடப்பை பிம்பத்தின் வலப்பக்கம் இருக்கும். ஆமாங்க, இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். நீங்கள் கண்ணாடியில் லெ ரைட் ஹேண்டில் சாப்பிட்றா போல இருந்தால் அங்கன்னா தெரியும், லெஃப்ட் ஹேண்டில் சாப்பிட்றா போல வந்து தெரியும். அப்போ கண்ணாடியில் வந்து பார்த்தீங்கன்னா இடவள மாற்றம் இருக்கும். சமதள மாடி கண்ணாடியில் வந்து பார்த்தீங்கன்னா இடவள மாற்றம் இருக்கும். இதுவும் மிக முக்கியமான பாயிண்ட். அடுத்து ஒளிக்கதிர் கோடுகளை வரைவதன் மூலம் சிறுவனின் பிம்பத்தின் நிலையை அறியலாம். ஓகேங்களா? ஸோ ஒளிக்கதிர் கோடுகள் அதை வரைஞ்சிக்கிறாங்க பாருங்க. இந்த ஒளிக்கதிர் கோடுகளை வரையது மூலமாக அந்த சிறுவனோட பிம்பத்தின் நிலை எப்படி இருக்குதுன்றதை நம்மளால் என்ன பண்ண முடியும், சமதள ஆடியில் பிம்பத்தோட நிலையை அறிய முடியும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். கண்ணாடியிலிருந்து சிறுவன் இருக்கும் தூரமும் சிறுவன் இருக்கும் தூரமும் கண்ணாடியிலிருந்து சிறுவன் பிம்பம் இருக்கும் தூரமும் சமம். ஓகேங்களா? இங்கே பாருங்கள். ஸோ இந்த சிறுவன் வந்து இங்கேருந்து இங்கே இருக்கிற தூரம் இது வந்து ஒரு அஞ்சு மீட்டர் அஞ்சு மீட்டர் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்கன்னா வச்சுங்களேன். இங்கிருந்து இது எவ்வளோ மீட்டர் தான் இருக்குமா? அஞ்சு மீட்டர் தான் இருக்குமா. அப்போ இந்த சிறுவன்லேருந்து கண்ணாடிக்கான தூரமும் கண்ணாடியிலேருந்து பிம்பத்துக்கான தூரமும் எப்பவுமே தான் இருக்கும், சமமாக தான் வந்து இருக்கும். இதெல்லாம் சமதள ஆடியோட அந்த பண்புகள். ஃபர்ஸ்ட் என்ன பார்த்தோம்? நேரான பிம்பமாக இருக்கும், பொருளோட அளவும் பிம்பத்தோட அளவும் சமமாக இருக்கும். இது மாய பிம்பம் தான், ஏன்னா திரையில வீழ்த்த முடியாது, இது மாய பிம்பம் தான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இடவாள மாற்றம் அமைந்து காணப்படும். இது ரொம்ப முக்கியம். நம்ம ஒளி கோடுகளை வரையறது மூலமாக பிம்பத்தோட அளவை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அதோட முக்கியமான பாயிண்ட்டு, சிறு அதாவது பொருளோட அந்த தூரமும் கண்ணாடியிலேருந்து பிம்பத்தோட தூரமும் என்ன இருக்கும்? சமமாக தான் இருக்கும். ஏ ஈக்குவல் டு பிஏ சமமாக தான் வந்து இருக்கும். இதெல்லாம் முக்கியமான பாயிண்ட்ஸ். அடுத்து இங்கே பாருங்க, சிறுவனின் தலைப்பகுதியிலிருந்து வரும் ஒளிக்கதிர் ஏஓ ஆனது கண்ணாடியின் ஓ என்ற புள்ளியில் விழுகிறது. ஏஓ ஆனது படுகதிர் என அழைக்கப்படுகிறது. ஓகேங்களா? பாருங்க, இந்த முடியிலிருந்து வர கதிர் எங்கே விழுது? ஓன்ற அந்த புள்ளியில் விழுது. இதான் படுபுள்ளி. இப்போ வந்து படுறதுனால இதான் என்ன கதிர்? படுகதிர் அப்படின்னு அழைக்கப்படுது. அடுத்து படுகதிர் ஓ என்ற குத்துக்கோட்டுடன் ஐ என்ற படுகோணத்தை ஏற்படுத்துகின்றது. கோடு ஓஎன் ஆனது எதிரொலிக்கும் பரப்பிற்கு செங்குத்தாக அமைகிறது. ஆமாங்க, இதாங்க குத்துக்கோடு. ஸோ ஓஎன் வரைஞ்சிருக்காங்களா? இதான் குத்துக்கோடு. இந்த குத்துக்கோட்டிலேருந்து இது ஏற்படுத்துகிற கோணம் தான் என்ன கோணம்? படுகோணம் ஐ அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதை முதல்லேருந்தே பார்த்துட்டு இருக்கோம். அடுத்து படுகதிர் ஓஏ ஆனது பட்டு ஓஇ ஆக மீண்டும் வருகிறது. ஓஇ கதிரானது எதிரொலிப்பு கதிரென அழைக்கப்படுகிறது. இது கதிரானது குத்துக்கோட்டுடன் ஆர் என்ற எதிரொலிப்பு கோணத்தை உருவாக்குகிறது. ஆமாங்க, பட்டுதை பாருங்க, எதிரொலிச்சு ஓஇ அப்படின்ற கதிரை வந்து உருவாக்குது. இது இந்த குத்துக்கோட்டா கூட ஏற்படுத்துகிற அந்த கோணம் தான் என்ன கோணம்? எதிரொலிப்பு கோணம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அடுத்து எதிரொலிக்கும் பரப்பிற்கு செங்குத்தாக அமையும் குது கோடு குத்துக்கோடு எனப்படும். இதாங்க எதிரொலிக்கும் பரப்பு தான். இதுக்கு செங்குத்தாக வரையப்படுற அந்த கோடு தான் வந்து குத்துக்கோடு அப்படின்னு சொல்கிறாங்க. இது முதல்ல இருந்து நம்ம பார்த்தோம்னா தான் திருப்பி நம்ம ஒரு டைம் பார்த்தோம். அடுத்து மேலும் அறிந்து கொள், இது ரொம்ப முக்கியங்க. ஒளியிழை என்பது முழு அக எதிரொலிப்பு என்ற தத்துவத்தின் அடிப்படையில் செயல்படும் ஒரு சாதனமாகும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம், இதை நோட் பண்ணி வச்சுங்க. ஓகேங்களா? ஸோ ஒளி இழை அப்படின்றது எதன் அடிப்படையில் செயல்படுதான்? முழு அக எதிரொலிப்பு அப்படின்ற தத்துவத்தின் அடிப்படையில் தான் வந்து செயல்படுது. ஓகேங்களா? ஒளி இழை வந்து முழு அக எதிரொலிப்பு அப்படின்ற தத்துவத்தில் தான் வந்து செயல்படுகிறது. இச்சாதனம் ஓர் ஒளி சமிஞ்சைகள் ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு குறைவான நேரத்தில் மிகுந்த ஆற்றல் இழப்பில்லாமல் அனுப்ப இயலும். இதனுள் ஒளி சமிஞ்சைகள் அனுப்பும் வகையில் கண்ணாடி உள்ளகம் கொண்ட ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட வளையம் கொண்ட இழைகளும் உள்ளன. ஒளி இழையின் வளைக்கலும் வளைக்கலாம், மடக்கலாம். ஒளியின் ஒரு முனையில் ஒளியானது விழும்போது அது கண்ணாடியின் உள்ளகத்தில் முழு அக எதிரொலிப்பு அடைந்து மறுமுனையில் குறைந்த ஆற்றல் இழப்புடன் வெளிவருகிறது. ஓகேங்களா? ஸோ பாருங்கள், இந்த மாதிரி வந்து உள்ள சின்ன சின்ன கண்ணாடி இது உள்ளதாக இருக்கும். இதை நம்ம எப்படி வேணாலும் வளைச்சி நம்ம எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இதுலேருந்து ஒளி கதிர் படுறப்ப என்ன ஆகுமா? பட்டு ஸோ எல்லா இடமும் அது வேகமாக முழு அக எதிரொலிஞ்சு வேகமாக வந்து வருது.
தரவு அல்லது தகவல் ஒளியியல் துடிப்புகளாக ஒளியிழையின் மூலம் அனுப்பப்படுகிறது. ஒளியிழைகள் தொலைத்தொடர்பு, அகன்ற அலைவரிசை தொடர்பு சாதனங்கள் போன்ற அதிவேக தொடர்பு அனுப்புகளில் பெருமளவு பயன்படுத்தப்படுகிறது. தொலைத்தொடர்பு முன்னர் பயன்படுத்திய தாமிர கம்பியாலான வடத்திற்கு மாற்றாக இப்போது ஒளி இழைகள் பயன்படுத்தப்படுகின்றன. ஓகேங்களா? ஸோ இதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்களாம், தாமிரத்தாலான கம்பி தான் வந்து தொலைத்தொடர்புக்கு பயன்படுத்திட்டு இருந்தாங்களா. ஆனால் இப்போ என்ன பண்ணுறாங்க, இந்த ஒளி இழைகளை தான் வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க. இந்த ஒளி இழைகள் தான் வந்து இப்போ மிக வேகமாக வந்து செயல்படக்கூடியதாக வந்து இருக்குது. தாமிர கம்பியாலான வடத்தை விட ஒளியின் வடத்தின் மூலம் அதிக அளவு தகவல்களை அனுப்ப முடியும். இதாங்க முக்கியமான பாயிண்ட். ஏன் வந்து இப்போ தாமிர கம்பிகளை பயன்படுத்துறதில்ல அப்படின்னா, ஸோ தாமிர கம்பிகளை விட இந்த ஒளி இழைகள் மூலமாக என்ன பண்ண முடியும், நம்ம அதிகமான தகவல்களை குறைந்த ஆற்றல் இழப்பால் வந்து நம்ம அனுப்ப முடியும். ஸோ அதான் வந்து நம்ம என்ன பண்ணுறாங்க, ஒளி இழைகளை வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஸோ அது வந்து முழாக எதிரொலிப்பு அப்படின்ற தத்துவத்தின் அடிப்படையில் தான் செயல்படுது. அது முக்கியமான பாயிண்ட்டு, நோட் பண்ணிக்கங்க. அடுத்து இங்கே பாருங்கள், ஒளியோட அந்த பண்புகள். ஒளி மூலம், இது இயற்கை ஒளி மூலம் சூரியன். இது வந்து செயற்கை ஒளி மூலம், நம்ம ஏற்படுத்தி வச்சுக்கிற அந்த கலங்கரை விளக்கு வந்து பார்த்தீங்கன்னா செயற்கையான ஒரு ஒளி மூலம். அடுத்து பாருங்கள், ஒளி மூலம் வந்து பார்த்தீங்கன்னா ஒளிக்கதிர். இது வந்து எதை குறிக்குது, அதனோட ஒரு பொருளை பட்டு கண்ணுக்கு எதிர் ஒளிக்கிறதுனால தான் அந்த பொருள் நம்மளால் என்ன பண்ண முடியுது, பார்க்க முடியுது அப்படின்றத வந்து குறிக்குது. அடுத்து ஒளியின் பண்புகளில் ஃபஸ்ட்டு ஒளியோட நேர்கோட்டு பண்பு. ஒளியோட நேர்கோட்டு பண்பு பாருங்கள், அது நேராக வந்து எவ்வளோ தூரம் போக முடியுமோ அவ்வளோ தூரம் தான் நேராக போகும். இது வளைஞ்சு வளைஞ்செல்லாம் வந்து போகாது. ஒளி வந்து நேர்கோட்டு பண்பை கொண்டது. அது எடுத்துக்காட்டு ஊசி துளை கேமரா. ஓகேங்களா? ஸோ இந்த ஹோல்ஸ் வழியாக தான் வந்து நேர்கோட்டு பண்பு தலைகான் பிம்பத்தை வந்து உருவாக்குது. அடுத்து பாருங்கள், ரெண்டாவது பண்புல திசை வேகம். ஒளியோட திசை வேகம்னா பார்த்தோம் மூணு லட்சம் கிலோமீட்டர். ஓகேங்களா? ஒரு செகண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணு லட்சம் கிலோமீட்டர் வேகத்துக்கு வந்து அது போகக்கூடியது அப்படின்னு நம்ம பார்த்தோம். அடுத்து பண்புகளில் ஒளியோட ஒளியோட பொருட்களின் தொடர்பு. ஒளியோட பொருட்களின் தொடர்பு எப்படின்னா உட்புகும் திறனை பொறுத்து பொருட்களின் வகைகள், அதாவது ஒளி புகும் பொருட்கள், ஒளி புகா பொருட்கள், பகுதியளவு ஒளி புகும் பொருட்கள் அப்படின்னு சொல்லிட்டு பிரிச்சிருந்தாங்க. ஓகேங்களா? அதிலே பாருங்கள் எதிரொலிப்பு. ஸோ சமதள ஆடியா இருந்தால் என்ன ஆகும், ஸோ எதிரொலி பட்டு அதே அதில் எதிரொலிக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம். எதிரொலிப்பு விதிகளும் பார்த்தோம். இது படுகதிர், இது விலகுகதிர், இது படுகோணம், இது விலகு கோணம், இது குத்துக்கோடு, இது எல்லாமே நம்ம அங்கே பார்த்தது தான். அடுத்து ஒளியோட அந்த நிறங்களின் தொகுப்பில் விப்ஜிஆர். ஓகேங்களா? ஏழு நிறங்களோட தொகுப்பு தான் என்னவா இருக்குது, ஒளியாக இருக்குது. ஏழு நிறங்களோட தொகுப்பு என்னவா இருக்கும், வெண்மை நிறமாக தான் இருக்கும். இந்த நியூட்டன் ஒட்டு தான் வந்து கண்டுபிடிச்சிருப்பார். அடுத்து நிழல். ஒரு ஒளிபுகா பொருள் வந்து என்னத்தை உருவாக்கும், நிழலை உருவாக்கும் அப்படின்றத நம்ம முதல்ல வந்து பார்த்தோம். அடுத்து சூரிய கிரகணம், அதாவது சூரியனுக்கும் பூமிக்கும் இடையில எது வந்துடும், நிலவு வந்துடும். அதனால் சூரியனை வந்து பூமியில் இருக்கிறவங்க பார்க்க முடியாத மாதிரி மறைச்சிரும். அதை தான் நம்ம சூரிய கிரகணம்னு சொல்கிறோம். சந்திர கிரகணம், அதாவது சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையில பூமி வந்துடும். அப்போ பூமியோட நிழல் வந்து சூரியன் மேலே விழும். அதனால் வந்து என்ன ஆகிடும், ஸோ பூமி நிலவை வந்து நம்மளால் பார்க்க முடியாது. அதை தான் நம்ம சந்திர கிரகணம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது ஆடி மற்றும் பிம்பம். ஸோ சமதள ஆடியை பற்றி எல்லாமே பார்த்தோம். அது என்ன பிம்பம், மாயவரமாக தான் இருக்கும், இடவள மாற்றம் அடைஞ்சிருக்கும், நேரான பிம்பமாக இருக்கும், இதுக்கு இதுக்கு இடையான இடைவெளி கரெக்டாக இருக்கும், எல்லாமே நம்ம வந்து பார்த்தோம்.
ஓகேங்களா? சரி, இது வரல இந்த வீடியோக்கான வீடியோ போதும். அடுத்த வீடியோ நம்ம அதனோட தொடர்ச்சி வந்து நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவில் பார்த்தது ஒரு ரிவிஷன் போல் சொல்லிடுறேன் பாருங்கள். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா என்ன பார்த்தோம் அப்படின்னா, ஸோ ஃபஸ்ட்டு வந்து கிரகணங்கள் பார்த்தோம். அதாவது வந்து வானியல் பொருட்கள் வந்து பகுதி அளவோ அல்லது பார்க்க முடியாத போகிற சூழ்நிலை தான் நம்ம கிரகணங்கள் அப்படின்னு சொல்லுவோம். அதில் முதல்ல நம்ம பார்த்தது சூரிய கிரகணம். அப்போ சூரிய கிரகணம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ ஒரு சூரியனுக்கும் பூமிக்கும் இடையே சந்திரன் வந்துச்சு அப்படின்னா அப்போ என்ன ஆகுங்க, சந்திரன் வந்து பூமியிலேருந்து பார்ப்பவர்கள் வந்து சூரியன் மறைச்சிடும். அப்போ சூரியனை பார்க்க முடியாது, அதான் சூரிய கிரகணம் அப்படின்னு நம்ம சொன்னோம். இதே சந்திர கிரகணன்றப்போ வந்து பார்த்தீங்கன்னா சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையே பூமி வந்துடும். அப்போ பூமியோட நிழல் வந்து சந்திரன் மேலே விழறதுனால சந்திரன் நம்மளால் பார்க்க முடியாது, அதான் சந்திர கிரகணம் அப்படின்னு நம்ம சொன்னோம். அடுத்து சமதள ஆடியோட பற்றி பார்த்தோம். சமதள ஆடியோட உருவாகும் பிம்பம் நேரான பிம்பம், பொருளோட அளவும் பிம்பத்தோட அளவும் சமமாக இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம். இது வந்து மாய பிம்பம், திரையில் வீழ்த்த முடியாது. பிம்பம் வந்து இடவள மாற்றம் அடைஞ்சிருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம். பிம்பத்தோட அந்த ஒளி கோடுகள் வரைஞ்சா நம்ம அதனோட பிம்பத்தோட அளவை நம்ம பார்த்துக்க முடியும் அப்படின்னு நம்ம பார்த்தோம். அடுத்து க அது பொருளோட கண்ணாடியோட தூரமும் கண்ணாடியிலேருந்து பிம்பத்தோட தூரமும் எப்பவுமே என்னவாக இருக்கும், சமமாக தான் இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ அடுத்து நம்ம அதனோட தொடர்ச்சியாக நம்ம பார்த்து ஒளி இழை பார்த்தோம். ஒளி இழை அப்படின்றது வந்து பார்த்தோம்னா முழாக எதிரொலிப்பு அப்படின்ற தத்துவத்தின் அடிப்படையில் தான் செயல்படுது. இதுக்கு முன்னால் வந்து தாமிர கம்பிகளை தான் வந்து பயன்படுத்திருந்தாங்க. ஆனால் இப்போ ஒளி இழைகளை பயன்படுத்துறாங்க. ஏன்னா தாமிர கம்பிகளோட அதிகமான தொலைத்தொடர்பு நம்ம என்ன பண்ண முடியுது, இந்த ஒளி இழைகள் மூலமாக அனுப்ப முடியுது அப்படின்னு நம்ம பார்த்தோம். அதனால ஒளியோட அந்த பண்புகள் எல்லாமே நம்ம பார்த்தோம். இயற்கை ஒளி மூலம் செயற்கை ஒளி மூலம்னா என்ன, ஸோ அந்த ஒளியோட பண்புகள் என்னென்ன இருக்குது அப்படின்றது எல்லாத்தையுமே நம்ம என்ன பார்த்தோம், ஸோ தெளிவாக வந்து நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? சரி, ஸோ மீதி நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ thank you guys, எல்லோரும் நல்லா படிங்க. ஆ அந்த வீடியோக்கான கொஸ்டின் சொல்லணும் இல்லைங்களா? ஸோ இந்த வீடியோக்கான கொஸ்டின், ஸோ தமிழில் உங்களுக்கான கொஸ்டின் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சிட்டுக்குருவியின் வாழ்நாள், சிட்டுக்குருவியோட வாழ்நாள் என்ன அப்படின்றத வந்து உங்களுக்கான கொஸ்டின். அதுக்கான ஆன்சர் வந்து நீங்கள் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். அடுத்து சயின்ஸில் உங்களுக்கான கொஸ்டின், இழை ஒளியலின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? என்னதுங்க, இழை ஒளியலின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார் அப்படின்றது உங்களுக்கான கொஸ்டின். அதுக்கான ஆன்சர் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து ஜிகேல உங்களுக்கான கொஸ்டின் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ ஜிகேல நம்ம ஆல்ரெடி வந்து நான் பார்த்துட்டோம். ஸோ உட்புற கோள்கள் வெளிப்புற கோள்கள் எல்லாமே பார்த்துட்டோம். இப்போ அதனோட தொடர்ச்சி அவங்க பார்த்து சூரியனுக்கு மிக அருகில் உள்ள கோள் எது அப்படின்றது தான் உங்களுக்கான கொஸ்டின். ஸோ அதுக்கான ஆன்சர் வந்து நீங்கள் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். சூரியனுக்கு மிக அருகில் உள்ள கோள் எது அப்படின்றத வந்து நீங்கள் வந்து ஆன்சரில் சொல்லுங்கள். ஓகே, thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.